அந்த பையன் வந்து லவ் பண்ணாலும், நம்ம வீட்டு பொண்ணுக்கு எங்க போச்சு புத்தி? இவ இல்ல ஒழுங்கா இருந்திருக்கணும் அப்படின்ற கேள்வி பெண்களை நோக்கி வருதுல்ல.
ஆமா. புத்தி நல்லா இருக்கிறதுனால தான் அ காதல் வருதுன்னு நான் நெனைக்கிறேன். ஏன்னா, காதல்ங்கிறது ஒரு இயற்கையா, இயல்பா தோன்ற ஒரு வி- விஷயம். அத வந்து யாரு மேல வரணும், அ யாரு மேல வரக்கூடாதுன்ற அந்த சாதிய கட்டமைப்ப பெண்கள் மேல திணிக்க முடியாது. அத பெண்கள் மேல திணிக்கிறதுனால, அவங்க உ- உடல வந்து குழந்தை பெத்து தரும் நிறுவனமா பாக்குறது மூலமா நடக்கிறது தான் இந்த ஆணவ படுகொலைகள் எல்லாமே. அப்போ ஒரு பெண்ண மையப்படுத்தி மட்டும் தான் இந்த சமூகமே இயங்குது அப்படிங்கிறது தான் இங்க உண்மையா இருக்கு. அப்போ நீ உ- உனக்கு வந்து நான் சின்ன வயசுல இருந்து இது எல்லாமே நான் பண்ணுவேன். நீ வந்து உன்னோட இணைய மட்டும் நீ தேர்ந்தெடுக்கக் கூடாது. ஏன்னா அதுக்கான இது எதுக்காக நான் உனக்கு தேவையானதெல்லாம்
இன்னும் சொல்லப்போனா, வ- எங்க வீட்டு பொண்ண நீ கல்யாணம் பண்றதுக்கு உனக்கு உரிமை இருக்குன்னா, உன்ன வெட்டுறதுக்கு எங்களுக்கு உரிமை இருக்குன்னே பேசுறாங்களே மேடையில. அ.
திருமணங்கிறது அ எப்படி வந்து ஆண்கள் வந்து இங்க ஒரு உயிரினமோ, அது மாரி பெண்கள் வந்து நாங்க ஒரு சக உயிர். எங்களுக்கான உரிமை தேர்வுன்னு இருக்கு. ய- யார வந்து நாங்க திருமணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிற தேர்ந்தெடுக்கிற உரிமை சட்டத்திலேயே இருக்கு. அப்போ சட்டத்திலேயே இருக்கும்போது அதுக்கு எதிரா நிக்கிறவங்க தான் குற்றவாளியே தவிர, இயல்பா இருக்கிற ஒண்ண நாங்க செய்யறவங்க நாங்க எப்படி குற்றவாளி ஆக முடியும்? ஆ அந்த பெண்கள் வந்து ஏன் வந்து அந்- இந்த மாதிரி பசங்கள காதலிக்கிறாங்கன்னு இருக்குல்ல. எந்த வீட்டிலயாவது நீங்க போய் பாருங்க. அ எனக்கு தெரிஞ்சு நான் சின்ன வயசுல இருந்து பார்த்து வளர்ந்ததெல்லாம், எந்த பெண்ணையுமே சமமா நடத்துனதே கிடையாது. ஈக்குவலா உட்கார வச்சு பேசினது கிடையாது. அவங்க கிட்ட ஒரு தோழி போல, ஒரு ஃபிரெண்ட் போல நடந்துக்கிட்டது கிடையாது. பெண்கள் கிட்ட.
நீங்க சொல்றது வந்து இடைநிலை சாதியில சொல்றீங்க.
ஆமா. இடைநிலை சாதியில தான் சொல்றேன்.
அ. இல்ல பொதுவா இப்ப தலித் சமூகங்கள்ல கூட பெண்கள்னா கொஞ்சம் அடுத்த கட்டமா தானே பார்க்கிற பார்வை சமூகத்துல இருக்குல்ல. அ.
அடுத்த கட்டமா பாக்குற பார்வை இருக்கு. ஆனா, அங்க வந்து அ ஒரு அவங்கனால ரொம்ப எளிமையா வந்து எல்லாத்தையும் செஞ்சுட முடியும். அவங்க வந்து உழை- ஆமா.
தங்களுடைய எமோஷன்ஸ வெளிப்படுத்த முடியும். அ.
அவங்க அ நான் வந்து சங்கர் வீட்டுல இருந்தப்போ, அ எனக்கு அவ்வளவு சுதந்திரமா இருந்த உணர்வு இருந்தது. ஆனா அதுவே என் குடும்பத்துல வரும்போது எனக்கு தோன்றதையோ, எனக்கு இது பண்றதையோ எதையுமே என்னால செய்ய முடியல.